நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கஅபத்துல்லாஹினுடைய சாவியை கொண்டு வர சொல்கிறார்கள். உஸ்மான் இப்னு தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவருடைய கையில தான் கஅபத்துல்லாஹ்வுடைய கீ இருக்கும். கஅபத்துல்லாஹினுடைய சாவி இருக்குது. இன்னைக்கும் பாத்தீங்கன்னா கஅபத்துல்லாஹினுடைய கதவு வந்து மேலே இருக்கும். ஒரு பில்டிங்க்கு கதவு இப்படி கீழே இருக்க வேண்டியதானே, ஏன் மேல வச்சிருக்கிறான் தெரியுமா? அதுவே ஒரு தீண்டாமை. அந்த சமுதாயத்துல கதவை ஏன் மேல வச்சான்னு கேட்டா தீண்டாமைக்காக வச்சான். பெரிய பெரிய உயர்ந்த குலத்தவர்கள் மட்டும்தான் அதுக்குள்ள நுழையணும், வேற யாரும் நுழையக்கூடாது. கீழ் சாதி ஆக்கள் அதுக்குள்ள, அவன் கீழ் சாதி மேல் சாதின்னு பிரிச்சு வச்சிருந்தான். இந்த இந்துக்கள் பிரிச்சு வச்சிருக்கிறாங்கல்ல, இந்துக்கள் பிரிச்சு வச்ச மாதிரி நம்ம சமுதாயத்துல இருந்தது, Islam த்துல இல்ல, சமுதாயத்துல இருந்தது. இன்றைக்கும் சில பகுதிகளில் இருக்குது. Islam துடை லெப்ப மாறுன்னு வச்சிருப்பாங்கல்ல, நாங்கள ஆலிம் சாக்கள் லெப்ப மாறுன்னு சொல்லி ஒரு கூட்டத்தை வச்சிருப்பாங்க. அவங்க யாருன்னு கேட்டா ஊருக்குள்ள அவங்க தான் பெரிய பெரிய ஆக்கள் வச்சுக்கிடுவாங்க. அவங்களுக்கு கீழே தான் மிச்சம் எல்லாரும். எல்லா மதத்திலையும் இப்படி வச்சிருப்பாங்க. ஆனா Islam த்துல மதத்தின் பேரால் இது இல்லை. இஸ்லாமியர்கள் சில பேர்ட்ட இருக்குது, Islam த்துல மதத்தின் பேரா இது இருக்குதா? ராவுத்தர் வச்சிருக்கிறாங்கல்ல, வேற பேருக்கு அது உண்டாக்கப்பட்டாலும் அதை பெருமையா நினைச்சுக்கிட்டு இருக்கிறான். நாங்களா ராவுத்தர் ஃபேமிலி. இந்த ஏழ்மைத்தனம் அல்லது மேல் ஜாதி கீழ் ஜாதி என்கிற அந்த ஜாதி பிரிவினையை இல்லாமல் ஆக்குவதற்காகவே ரசூலுல்லாஹ் இவர்களை அழைத்துக் கொண்டு சென்றிருப்பார்கள். ஏன்னா இவங்க சமூக மட்டத்தில் பிலால்னா ஒரு கருப்பு நிற அடிமையாக மதிக்கப்படுபவர். அதே போல உசாமாவையும் பெரிய ஆளாக அவங்க பார்க்க மாட்டாங்க. இப்படி மக்களுடைய பார்வையில சின்ன சின்ன நபித்தோழர்களா இருப்பாங்களே, அவர்களைத்தான் உள்ளே அழைத்துக் கொண்டு செல்கிறார்கள். இதெல்லாம் சொல்லி காட்டுறதுக்காகத்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பெரிய பெரிய முதிர்ச்சி அடைந்த நபித்தோழர்களை எல்லாம் விட்டுவிட்டு சாதாரண பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் சாதாரண உசாமா ரலியல்லாஹு அன்ஹு அழைத்துக் கொண்டு கஅபாவுக்குள் நுழைகிறார்கள். கஅபாவுக்குள் நுழைந்த நபிகள் நாயகம் கஅபாவினுடைய எல்லா மூலைகளிலும் போய் லா இலாஹ இல்லல்லாஹ் அல்லாஹு அக்பர் என்கிறார்கள். ஒவ்வொரு மூலையிலும் போய் சொல்றாங்க, லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர வேறு கடவுள் இல்லை, அல்லாஹு அக்பர், அல்லாஹ் தான் மிகப்பெரியவன். இந்த வார்த்தையை எல்லா சுவர்களிலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உள்ளே நுழைந்து சொல்லுகிறார்கள். சொல்லிவிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு நபித்தோர்களையும் அழைத்துக் கொண்டு கஅபாவினுடைய வாசலுக்கு வருகிறார்கள். வந்து கஅபாவினுடைய நிலைகள் இருக்கிறது, கஅபாவினுடைய கதவு நிலைகள், அந்த ரெண்டு நிலையை ரசூலுல்லாஹ் இப்படி பிடிக்கிறாங்க. பிடித்து எட்டி பார்க்கிறார்கள். மக்கமா நகரத்தினுடைய அத்தனை குறைஷிகளும் நபிகள் நாயகத்திற்கு முன்பதாக திரண்டு நிற்கிறார்கள். எல்லா குறைஷிகளும் கஅபாவுக்குள்ள வந்திருக்கிறாங்க. முகமது வந்து விட்டார், கஅபாவை கைப்பற்றி விட்டார். யோசித்து பாருங்கள், அடித்து விரட்டப்பட்டவர் 10 ஆண்டுகளுக்கு பின் மீண்டும் அதே இடத்திற்கு வருகிறார். அடித்து விரட்டினார்கள், ஓடினார்கள். இந்த ரசூலுல்லாஹ் அந்த மக்கமா நகரை விட்டு வெளியேறும் போது எவ்வளவு கவலைப்பட்டார்கள் தெரியுமா? தான் பிறந்த மண், தான் வளர்ந்த மண், தான் விளையாடிய மண், தன்னுடைய சொந்தக்காரர்கள், தன்னுடைய உறவுக்காரர்கள் தான் தன்னை துரத்துகிறார்கள். கவலையோடு வெளியாகிய ரசூலுல்லாஹ்வுக்கு அல்லாஹ் கொடுத்த மிகப்பெரிய வெற்றி என்ன? ரசூலுல்லாஹ் கதவுல இப்படி நின்று பார்க்கிறாங்க.
மக்கமா நகரத்தினுடைய எல்லா குறைஷிகளும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து நிற்கிறார்கள். அப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு மத்தியிலே ஒரு உரையாற்றுகிறார்கள். தெளிவாக சொல்கிறார்கள், லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு, அல்லாஹ் மாத்திரம்தான் ஒருமையானவன், அவனை தவிர வணங்குவதற்கு வேறு எந்த கடவுளும் இல்லை. லா ஷரீக லஹு, அவனுக்கு இணையாக எந்த ஒருவரும் கிடையாது. இந்த வார்த்தையை சொல்லும் போது மக்கமா நகரத்தினுடைய காபிர்களுக்கு எப்படி இருந்திருக்கும்? சிலைகள் எல்லாம் அடித்து நொறுக்கப்பட்டிருக்கிறது, உள்ளே இருந்த புகைப்படங்கள் எல்லாம் எடுத்து வீசப்பட்டிருக்கிறது, காலிலே கடவுள்களை காலால் மிதித்துக் கொண்டிருக்கிறார்கள் முஸ்லிம்கள். அப்படி மிதித்துக் கொண்டிருக்கிற நேரத்தில் மக்கமா நகரத்தினுடைய காபிர்கள் எல்லாம் கைகட்டி பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள், கையாலாகாதவர்களாக இருக்கிறார்கள், ஒன்றும் செய்ய முடியாது. முஸ்லிம்களுக்கு எதிராக ஒரு வார்த்தை பேச முடியாது. வாயெல்லாம் கட்டப்பட்டிருக்கிறது, கைகள் எல்லாம் கட்டி வைக்கப்பட்டிருக்கிறது. வாயை திறந்தா வாயிலே வெட்டுவாங்க, கையை ஓங்கினாண்டா கை இருக்காது. அப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு மக்கா காவிர்களுடைய முழு திமிரை ரசூலுல்லாஹ் அடக்குறாங்க. சத்தியத்திற்கு எதிராக திரண்ட அத்தனை பேரும் அடங்கி போயிருக்கிறார்கள். அந்த நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கா காபிர்களுக்கு மத்தியிலே உரையாற்றுகிறார்கள். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு, அல்லாஹ்வை தவிர வணங்குவதற்கு வேறு யாரும் இல்லை, அவனுக்கு இணையாக எவரும் கிடையாது. சதக வஅதா வ நஸர அப்தா வ ஹஸமல் அஹ்ஸாப வஹ்தா. அல்லாஹ் தஆலா, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹ் தஆலா உண்மை பேசிவிட்டான், அவன் தன்னுடைய அடியாருக்கு உதவி செய்து விட்டான், தன்னுடைய ராணுவத்தை கொண்டு எல்லா ராணுவத்தையும் அல்லாஹ் தஆலா அழித்து துவம்சம் செய்து விட்டான். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வார்த்தையை சொல்லும் போது எப்படி இருக்கும் காபிர்களுக்கு? அல்லாஹ் தஆலா உண்மையாக நடந்து கொண்டான், தன்னுடைய அடியாருக்கு அளித்த வாக்குறுதியை நிறைவேற்றி விட்டான், எல்லா ராணுவ பலத்தையும் அடித்து நொறுக்கி விட்டான், அல்லாஹ்வை தவிர வேறு கடவுள் இல்லை என்று எத்தனை தடவை சொல்லி இருப்பேன், அல்லாஹ் மட்டும் வணங்குங்க என்று எத்தனை வாட்டி பிரச்சாரம் பண்ணியிருப்பேன், கேட்டீங்களா? இல்லை. இன்றைக்கு அல்லாஹ்வை மாத்திரம் வணங்கக்கூடிய ஒரு படை இதே கஅபத்துல்லாவை கைப்பற்றி இருக்கிறது என்ற செய்தியை ரசூலுல்லாஹ் சொல்லிவிட்டு அந்த மக்களுக்கு மத்தியிலே சொல்லுகிறார்கள், குறைஷிகளே நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள், எல்லா மூட பழக்க வழக்கங்களையும் என்னுடைய இரண்டு கால்களுக்கு கீழால் போட்டு மிதிக்கிற தருணம் இது. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இதுக்கு பிறகு, இந்த நாளுக்கு பிறகு இந்த கஅபத்துல்லாவுக்குள் எந்த ஒரு மூட நம்பிக்கையும் அரங்கேற்றப்படக்கூடாது, எந்த ஒரு மூட கொள்கையும் நிலைக்க கூடாது. எல்லா மூட கொள்கைகளையும் என்னுடைய கால்களுக்கு கீழால் போட்டு மிதிக்கிறேன், எல்லா ஜாகிலியத்தான சமுதாய கொள்கைகளையும் என்னுடைய இரண்டு கால்களுக்கு கீழால் போட்டு அகற்றுகிறேன் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கா காபிர்களுக்கு மத்தியிலே பேசிவிட்டு திருமறை Quran உடைய திருமறை வசனத்தை ஓதி காட்டுகிறார்கள். யா அய்யுஹன்னாஸ், மனிதர்களே, ரசூலுல்லாஹ் மூமின்களே என்று கூப்பிடல, முஸ்லிம்களே என்று கூப்பிடல, பொதுவாக கூப்பிடுகிறார்கள். யா அய்யுஹன்னாஸ், மனிதர்களே, திருமறை Quran வசனம் இது. யா அய்யுஹன்னாஸ், இது இன்னா ஹலக்னாக்கும் மின் தக்கரின் வ உன்சா, உங்களை ஒரு ஆண் ஒரு பெண்ணிலிருந்து தான் படைத்திருக்கிறோம். எப்படிப்பட்ட வசனம் என்று பாருங்க. அடிப்படை ஈமானை உருக்குகிற ஒரு வசனம். இன்னா ஹலக்னாக்கும் மின் தக்கரின் வ உன்சா வஜஅல்னாக்கும் ஷுஊபன் வ கபாயில லிதஆரஃபு. உங்களை நாங்கள் கோத்திரங்களாகவும் குலங்களாகவும் மாற்றி இருப்பது உங்களை ஒருவரை ஒருவர் அறிந்து கொள்வதற்காகத்தான், ஏற்றத்தாழ்வு கற்பிப்பதற்காக அல்ல. அருமையான வசனத்தை ஓதி காட்டுறாங்க. மக்களே, இந்த மக்காவிலே இதற்கு பிறகு யாரும் ஏற்றத்தாழ்வு கற்பிக்க கூடாது. ஏற்றத்தாழ்வு என்பது இல்லை. உங்கள் அத்தனை பேரையும் ஒரு ஆண் ஒரு பெண்ணிலிருந்து தான் படைத்திருக்கிறோம். பிலால் பிறந்ததும் ஒரு ஆண் ஒரு பெண், ஆதம் ஹவ்வாவில் இருந்துதான். உமர் பிறந்ததும் ஆதம் ஹவ்வாவில் இருந்துதான். உத்துபா பிறந்ததும் ஆதம் ஹவ்வாவில் இருந்துதான். ஷைபா பிறந்ததும் ஆதம் ஹவ்வாவில் இருந்துதான். அத்தனை பேர் பிறந்ததும் இந்த ஆதம் ஹவ்வாவில் இருந்துதான். இதுல யாரும் நீ பெரியவன் நான் சிறியவன், நீ பெரிய ஜாதி நான் கீழ் ஜாதி என்ற பாகுபாடு இந்த உலகத்திலே யாரும் காண்பிக்க கூடாது. உங்களை ஒருவரை ஒருவர் அறிந்து கொள்வதற்காகத்தான் கோத்திரங்களாக குலங்களாக நாங்கள் பிரித்திருக்கிறோம். ஏற்றத்தாழ்வு கற்பிப்பதற்காக அல்ல, குறைஷி என்று பெரிய கர்வம் காட்டுறதுக்காக அல்ல. நாங்கள் குறைஷிகள், எங்களை மிஞ்ச யாரும் இல்லை என்று நினைப்பதற்காக உங்களை குலங்களாக மாற்றவில்லை. நீ குறைஷி குலத்தை சேர்ந்தவன் என்று ஒரு அட்ரஸ் வேணும், அறிஞ்சிக்கிறனே, இந்த அட்ரஸுக்காகத்தான் இப்படி வச்சிருக்கிறோமே தவிர நீ பெரிய ஆளு இவன் சின்ன ஆளுன்னு சொல்லி பிரித்து காட்டுவதற்காக வைக்கவில்லை என்று சொல்லிவிட்டு நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொடர்ந்து திருமறை Quran வசனத்தை ஓதுகிறார்கள். இன்ன அக்ரமக்கும் இந்தல்லாஹி அத்காக்கும். அப்படியே ஒரு ஓங்கி ஒரு ஆணி அடிச்ச மாதிரி அறைகிறார்கள். அச்சாணி கொம்பாக ஒரு வார்த்தை என்ன தெளிவாக சொல்கிறார்கள். இன்ன அக்ரமக்கும் இந்தல்லாஹி அத்காக்கும். மக்களே, உங்களிலே அல்லாஹ்விடத்தில் சிறந்தவர் இரையச்சம் உள்ளவர்தான். உங்கள பெரியவன் சின்னவன் எல்லாம் கிடையாது. யாரு அல்லாஹ்ட்ட பெரிய ஆளுன்னு கேட்டா யாருக்கு அதிகமாக இரையச்சம் இருக்கிறதோ, யார் அதிகமாக அல்லாஹ்வை பயப்படுகிறாரோ, யார் அதிகமாக அல்லாஹ்வுக்கு அஞ்சுகிறாரோ, இப்படி அஞ்சக்கூடியவர் தான் அல்லாஹ்விடத்தில் பெரியவராக முடியுமே தவிர பெரிய ஜாதி கீழ் ஜாதி மேல் ஜாதி என்ற ஜாதி பாகுபாட்டின் மூலமாக யாரும் மேலேயோ கீழேயோ போக முடியாது என்ற செய்தியை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆணித்தரமாக சொல்லிவிட்டு கஅபா விட்டு அப்படியே இறங்கி வர்றாங்க. இறங்கி வந்து காபாவினுடைய கதவு மீண்டும் பூட்டப்படுகிறது. காபத்துல்லாவினுடைய சாவி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையிலே இருக்கிறது. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அல்லாஹ்வின் தூதரே, இவ்வளவு காலமாக மக்காவுக்கு வருகிற மக்களுக்கு நாங்கள் தான் தண்ணீர் புகட்டக்கூடியவர்களாக இருக்கிறோம். ஜம்ஜம் தண்ணி எடுத்து கொடுக்கக்கூடிய ஆக்களா நாங்க தான் இருக்கிறோம். அதே மாதிரி கஅபத்துல்லாஹினுடைய சாவியும் எங்களுக்கு கிடைத்து விடக் கூடாதா அப்படிங்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு இடத்தில் சொல்கிறார்கள், உஸ்மான் இப்னு தல்ஹாவை அழைத்து வாருங்கள்.
உஸ்மான் இப்னு தல்ஹா வர்றாங்க. உஸ்மான் இப்னு தல்ஹாவிடத்திலேயே மீண்டும் அதே சாவி கோர்வை ரசூலுல்லாஹ் கொடுத்து விட்டு சொல்கிறார்கள், உஸ்மான் இப்னு தல்ஹாவே, இது நீதம் செலுத்தப்படுகிற நாள், உங்க கையில தானே இருந்துச்சு, நீங்களே கஅபத்துல்லாஹ்வுடைய சாவியை வச்சுக்கிறீங்க. ரசூலுல்லாஹ் சில காரியங்களை பார்த்தாங்கங்க. அது வந்து ஒரு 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 அருமையான நிர்வாக ஒழுங்கு. அவர்கிட்ட இருந்து பறிச்சு இவருக்கு கொடுத்திருந்தாருன்னு வைங்களேன், அந்த இடத்துல ஒரு குரோதம் வெளிப்பட்டிருக்கும். மனுஷன் தானே, இவ்வளவு பரம்பரை பரம்பரையா நாம வச்சுக்கிட்டு வர்றோம், சாவிய ரசூலுல்லாஹ் அவங்கள்ட்ட கொடுத்துட்டாங்களே, ரசூலுல்லாஹ் அந்த எண்ணம் வந்து அவரத்திலேயே சிக்கல் ஆயிடக்கூடாதுங்கிறதுக்காக எல்லாத்தையும் எப்படி ஆஃப் பண்றாங்க. உங்கள்கிட்ட இருந்துச்சா நீங்களே வச்சுக்கிறீங்க. என்ன நினைப்பார் தெரியுமா? இப்ப மக்கள் என்ன நினைப்பார்கள்? Islam வந்ததற்கு பிறகும் அல்லாஹ்வுடைய தூதர் என்னையே கண்ணியப்படுத்தி விட்டார்களே, நான் Islam த்திற்கு முன்பதாகவும் இந்த கண்ணியத்தில் இருந்தேன், Islam த்திற்கு பிறகும் இந்த கண்ணியத்தை அல்லாஹ்வுடைய தூதர் தந்து விட்டார்களே. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாருடைய கௌரவத்தையும் கெடுக்கிற காரியத்தை எந்த சந்தர்ப்பத்திலும் செய்ய மாட்டார்கள், எந்த இடத்திலும் செய்ய மாட்டாங்க. கொள்கை என்று வந்தாலே தவிர, கொள்கைக்காக மாத்திரம்தான் ரசூலுல்லாஹ் நிற்பார்களே தவிர வேறு எந்த நேரத்திலும் அது போன்ற காரியங்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்ய மாட்டார்கள்.